அனைவருக்கும் விக்டரி டுடேயினுடைய வணக்கங்கள். ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ள ஒரு நற்செய்தியை இந்த காணொலி அறிவிக்கிறது. 15 ஆண்டுகளாக அரியர்ஸ் வைத்துள்ள டிகிரி இன்கம்ப்ளீட்டான மாணவர்களுக்கு தேர்வு எழுதுவதற்கான கிரேஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, மீண்டும் தேர்வு எழுதுவதற்கான வாய்ப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து அரியர் வைத்துள்ள மாணவர்களுக்கு மீண்டும் தேர்வு எழுத 30ஆம் தேதி முதல் செப்டம்பர் 18ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். 15 ஆண்டுகளுக்கு முன்பு அரியர் வைத்தவர்கள் கூட தேர்வு எழுத வாய்ப்பு. ரைட்டுங்களா? இன்றைய சூழ்நிலையில 3 வருஷம் அரியர் எழுதலைன்னா எழுத முடியாதுன்றது தான் விதி. இந்த விதியை தளர்த்தி மாணவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக ஒரு அறிவிப்பு வெளிவந்துள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியிலே முழுமையான விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை Victory Today doctor T Sampathkumar யூடியூப்பை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். இப்பொழுது காணொலி, நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் முழுமையற்ற பட்டம் பெற்றவரா? 15 ஆண்டுகள் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு தேர்ச்சி பெறுவதற்கான நல்ல செய்தி. பட்டப்படிப்பு முடிக்க செமஸ்டர் தேர்வுக்கு வரலாம். 30/8 முதல் 18/9 வரை விண்ணப்பிக்கலாம். முக்கியமான ஒன்று, தாமத கட்டணம் 5000. ஒவ்வொரு பேப்பருக்கும் 225 ரூபாய் கட்ட வேண்டும். இப்போ அடுத்து இதைத்தான் ஆங்கிலத்தில் கொடுத்துருக்குறேன். Late fees 5000, each paper 225, last date 18 September 2024. ரைட்டுங்களா? அதே தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும். ரைட்டுங்களா? அன்பு மாணவர்களே, இப்போ இதை வந்து பேப்பரில் அறிவித்து உள்ளார்கள். அதான் பேப்பர் செய்தி. சரி, அடுத்து ஒரு அரிய வாய்ப்புன்னு சொல்லி ஒரு பேப்பரில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அரியர் எழுத ஒரு சிறப்பு வாய்ப்பு 15 ஆண்டுகளுக்கு முன்பு. ஆகவே இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிறீர்கள மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, உங்கள் நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் நான் டிகிரி முடிச்சிட்டேன், டிகிரி முடிச்சிட்டேன்னு வேற வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்கள மார்க்கெட்டிங்கில் இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு சைஸாக கேளுங்க, ஐயா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து இந்த டிகிரி முடிக்காதவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தர்றாங்கன்னு சொல்லும்போது சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்க முகத்தை பாருங்க, அப்படியே முகம் பிரகாசமாகும். அப்போ அவங்க டிகிரி முடிக்கலன்னு அர்த்தம். அவங்களுக்கு அந்த வாய்ப்பை சொல்லுங்க. சரிங்களா? ஓகே, இது நல்ல நன்மையாக இருக்கும். சரிங்களா?
செய்திக்கு போகலாம்.
இப்போ நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். சரிங்களா? 5000 ரூபாய் 220.
இப்போ முக்கியமான விஷயம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோடைய ஜென்ரலாக தேர்வு கட்டணம், இது கூடுதலான தகவல், எக்ஸ்ட்ரா தகவல். தேர்வு கட்டணம் 50% உயர்ந்துள்ளதுன்னு காலையில் அறிவிச்சாங்க. நம்ம மாண்புமை உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ன செஞ்சுட்டாரு, இல்லை இல்லை தேர்வு கட்டணம் இப்போதைக்கு உயர்த்த வேண்டாம், சரிங்களா, அந்த செய்தியை தான் சொல்லியிருக்கிறேன்.
சரின்னு சொல்லி
50% உயர்வுன்னு காலையில் வந்திருக்கு, இல்லை வேணான்னு சொல்லி அதை தள்ளி வச்சிட்டாரு.
வேண்டாம்னு சொல்லி.
அன்பு மாணவர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, அண்ணா யூனிவர்சிட்டியில் டிகிரி முடிச்சுட்டு வேற வேலை பார்க்குறவங்களை அணுகி அவர்களுக்கு இந்த செய்தியை கேட்டுறாங்க. படாருன்னு ஏங்க நீங்கள் டிகிரி முடிச்சிட்டிங்களா இல்லையான்னு கேட்டுறாங்க. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குங்கன்னு சொன்னால் அவங்க முகம் பிரகாசமாக அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொன்ன மாதிரி இருக்கட்டும், சரிங்களா? ஆகவே இது போன்ற கல்விசார் காணொலிகளை காண Victory Today doctor T Sampathkumar யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நேற்று வரை 4000 வியூஸ் போயிருக்கு. அதற்கான நன்றியினை தெரிவித்து நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நீ மீண்டும் நீங்கள் சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ண வேண்டும். இது வந்து எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகத்தை வழங்கும். ஆகவே தொடர்ந்து இது போன்ற காணொலியிலே வர எங்களுக்கு ஊக்கமளியுங்கள். இந்த செய்தியை வழங்குவது doctor T Sampathkumar, Victory Today Education Enterprises, இன்றைய கல்வி சேவை நிறுவனங்கள். இந்த நிறுவனத்துடைய நோக்கம் அனைவருக்கும் உயர்கல்வி, அனைவருக்கும் அரசு வேலை, அனைவரையும் முதலாளியாக்குவது போன்ற மூன்று முத்தான நோக்கங்களுக்கான வழிகாட்டுதலையும் ஆலோசனைகளை தொடர்ந்து சேவையாக செய்து வருகிறது. ஆகவே இந்த காணொலியை பாருங்கள், பயன்பெறுங்கள், பிறருக்கு பகிருங்கள், அவர்களையும் பயனடைய செய்யுங்கள். நன்றி.